என்ன கேக்குற?
எங்க வீட்டுல ரெண்டு நாய் வளர்க்குறேன்.
சரி.
இந்த ஒரே குண்டான சோறு போட்டு அடிச்சுட்டு கிடக்குது.
ஆ.
இந்த குண்டான தரியல.
டேய் என்ன கேட்ட?
அது பேர் என்ன?
என்ன கேட்ட?
அதுக்கு பேர் என்ன? நீ பக்கத்துல போங்க. அளவு யானை வர மாதிரியே இருக்குது.
யாரடா சொன்ன அழகர் யானை?
இல்ல இல்ல. அம்மா அம்மா,
இந்தோட செத்தேன்.
சாமி,
யார சொன்ன?
இதுக்கு பேர் என்ன?
பிரி.
இது யாரு பிரி?
ஏன் பிரி?
ஊம்பிரியா?
யார
ஏய்
இல்ல இல்ல, உங்க பிரியாணி கேட்டேன்.
யாரா? என்ன சொன்ன?
இது யாரு பிரி?
ஏன் பிரி?
அதே ஊம் பிரியாணி கேட்டேன்.
யாரடா உம்ப சொன்ன?
இல்ல, உங்க பிரியாணி கேட்டேன்.
இந்த பிர்ரா.
சரி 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 சாமி, உங்க கோயில நல்லா தானே காணிக்க வருது. ஏன் ஒரு நாள் என் முடிவெடி செய்ய பண்ண என்ன?
என்ன சொன்ன?
ஏன் அப்படியே தெரியல?
பிர்ரா. என்ன சொன்ன?
சரி சரி.
யார் சாமிடா?
அம்மா
ஏய் நான் பெட்டியை விட்டு இந்த பக்கம் போயிருவேன். உட்காந்து போடா.
ஏவா, என்னடா பண்ற?
சாணம் முடிக்கிறேன்.
எதை?
சரி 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 சரி. நீ என்ன தம்பியா?
ஏடா
சரி, உங்களுக்கு பெருசு ஏன் சாமி?
ஏவா,
அப்பா எங்க அதே துப்பிக்கையா?
என்னடா சொன்ன?
சரி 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 அடி சரி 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 சார் சரி சின்ன சாமி. சரி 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 கருப்பசாமி. சரி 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 சார். வாரி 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 சாமி வந்துட்டேன்.
என்ன சொன்ன? அழகர் கோயில் யானை மாட்டம் இருக்கணும்.
இல்ல
ஐயையோ,
இருக்கணா?
சார், இல்ல இல்ல இல்ல. சரி சார்.
இந்திரா, என்ன பண்ற அந்த இடத்துல?
என்னது? என்ன பண்ண இப்ப?
என்ன பண்ற?
என்னமா சொன்னீங்கல்ல? என்ன எந்திரியா? என்னது?
நான் சொன்னேன், நான் சொன்னேன், மேலே எந்திரா.
இல்ல, இப்ப என்ன பண்ண நானு? இப்ப எனக்கு எந்திரிக்காதுங்க.
ஏன்டா
இப்படி மிச்சா எப்படி எந்திரிக்கும்?
இந்த இடத்துல என்ன பண்ற?
சரி சாமி, இன்னொரு ஒருத்தர் வந்தார். அவர் யாரு?
மாசி பெருகடன்.
யாரு உன் மச்சினா?
நான் மாசி பெருகன். எனது அண்ணன் அழகமலை 18ஆம் படி கருப்பண்ண சாமி.
அலறுமலை 18ஆம் படியானா? சரி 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 சாமி, எந்த செல்ல இருந்து தப்பிச்சு வாரிய?
வர சொல்லட்டுமா? எந்த ஜெயில இருந்தா?
இல்ல இல்ல, டவுசர் சட்டியோட தெரியல, அதே கேக்குது.
டேய், என்ன சொன்ன?
இல்ல இல்ல, ஒண்ணு கேட்க, ஒண்ணு சொல்லு, ஒண்ணு.
ஒண்ணுக்கு போயிட்டு வா.
எனது அண்ணன் வந்து கொண்டே இருக்கிறான். வர சொல்லட்டுமா?
அவர் வேணாம், உங்க நீங்க போட்ட போட போகணும்.
டேய், இது கம்மி,
இல்ல இல்ல, போதும் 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 சாமி, போதும் போதும் போதும்.
இது கம்மி. எனது அண்ணன் வந்து கொண்டு இருக்கிறான்.
வேணாம் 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 வேணாம், போதும் சாமி.
அண்ணா வேண்டாம், ஏண்டா?
யானா அவர் உள்ளே இருக்கட்டும்ண்ணா. போதும்ண்ணா போதும்ண்ணா. என்னடா
ஏய்,
ஆடாங்க.
ஏய், என்ன எங்க கூப்பிட்ட? என்ன அரக்கா?
நீ போடா.
நீங்க போங்க சாமி. இல்ல பேக்கெட் விட்டு அப்படி வீட்டுக்கு போயிருவீங்க. இப்ப பசி டைம்ல அப்படியே சுத்திட்டே திரிவோம். இதெல்லாம் நவ கிரகங்கள். ஏன் பயந்துட்டு போறீங்க? இங்க வாங்க.
பாத்தியா?
ஒழுங்கு மரியாதை ரெண்டு அடி வாங்கிட்டு உள்ள போயிடலாம்.
வாடா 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 இங்க.
வாடா வாடா இங்க.
அட வாடா இங்க.
அட வாடா இங்க.
இன்னைக்கு பொழப்பியா? இன்னைக்கு பொழப்பியா? ஆ சரி.
நீங்க குழப்பியலா?
அட கரலா அடிச்சோம்டா, வாடா
வரட்டுமா?
வாடா வாடா.
ஒரு கை போடுங்க.
இங்க வா, போடுறே வா.
நல்லா சிரிக்கிறாங்க.
எப்பா உன்னையும் கூப்பிடுறாங்க, போயிட்டு வா.
வாடா
அட அகர, நீ அகராதி முடிச்சோண்டா.
நான் அதுக்கு தானே வந்திருக்கேன்.
வா. என்ன சொன்ன? வாடா இங்க.
வாங்க சாமி, வாங்க சாமி, சாமி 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 சாமி.
வாடா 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 இங்க. வாடா இங்க.
சாமி, அதுக்கு அவரே தேவையில்ல பாருங்க.
வாடா இங்க.
போட்டிய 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 போட்டிய.
ஓட்டணும் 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 ஓட்டணும்.
எப்படி உன் போட்டு ஒல்பத்துக்க?
எங்க எங்க எங்கடா எங்கடா?
ஐயா ஐயா அப்பா.
வாடா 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 இங்க.
நீ போட்ட போட்ட எல்லாம் வந்து வச்சுடா. நீங்க தானே கருப்பசாமி, இவன் தான் கருப்பசாமி.
வாடா இங்க. யார் நீ? யாரா நீ?
மைசாசுர அரக்கன், காமாசுரன், காமாசுரன் அரக்கேன்.
காமாசுர. காமாசுர அரக்கே. இங்க என்ன பண்ற?
நான் அரக்கேன்.
என்னடா பண்ற இங்க?
பெண்கள் கருப்பை சூடாடி கொண்டிருக்கிறேன்.
பெண்கள் சரி, ஆண்களை பெண்களை கண்டா
கருப்பை சூடாடி கொண்டிருக்கிறேன். ஆண்கள் அழிப்பேன். கற்பை சூறாடுவேன்.
தப்பா இல்லையா? அது பெண்கள் கற்ப சூறையாடலாமா?
எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை சாமி, நீங்க அடிச்சு அடிக்கி
என்ன என்னடா என்னடா?
ரயில் வந்த போயிட்டு.
போடா போடா போடா.
பெண்கள் கற்ப சூறையாடலாமா?
சாமி, நீங்க அடிச்சு அடிக்கி எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை.
என்னடா
ஒரு சுண்ணியா பிடிச்சி போடணும்.
என்னையா சொல்ற?
இல்ல சுப்பிரமணியா பிடிக்கணும்னு.
நீ அரக்கடா வேற எதுமாடா?
இல்ல அரைக்கந்தேன் சாமி, அரைக்கந்தேன் அரைக்கந்தேன்.
அரக்கடா வேற எதுமா?
அவன் வேணாம்டா.
ஏய், உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி பொழைச்சுக்க.
எனக்கு உயிர் மேல ஆசையா? உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி விடு.
நெருப்புடா, நெருங்குடா.
ஊம்புடா.
என்ன யாரா சொன்ன?
இல்ல அவர் அவர் கருப்பசாமியா.
டேய், உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி பொழைச்சுக்க. உயிர் பிச்சை கொடுக்கின்றேன்.
எனக்கு உயிர் பிச்சையா? எனக்கு உயிர் பிச்சையா?
உனக்கு தாண்டா.
உங்களுக்கு உயிர் பிச்சை இருந்தா ஓடிடுங்க தம்பி, போ சொல்றா.
யாரா ஓடுறது?
எப்பா
யாரா ஓடுறது? யாரா ஓடுறது? யாரா ஓடுறது? யாரா ஓடுறது?
யாரடா ஒரு சொன்ன?
நெஞ்சு அடைக்குதா?
யாரடா ஒரு சொன்ன? யாரடா ஒரு சொன்ன? யாரடா ஒரு சொன்ன?
அப்பா ரெண்டு யானையும் சாச்சு விட்டாங்கடா.
என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
ஏய் சாமி சாமி
என்னடா சொன்ன? ஏய், என்னடா சொன்ன?
என்னடா சொன்ன?
இரு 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 இரு, ஒரே நிமிஷம்.
என்ன
ஒரு ஆணை சாமி, கருப்பசாமி வேஷம் போட்டு அப்புறம் என்ன சொன்னி என்ன சொன்னி கேட்க கூடாது.
என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
இதா இது கருப்பு சுண்ணி.
ஓடிரு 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 ஓடிரு.
ஓடிட்டுமா?
ஓடியா வீச்சர் வாழ்க்கையா, ஓடியா வீச்சர் வாழ்க்கையா.
எனக்கு யுத்தம் செய்ய விருப்பம் இல்லை. உன் விருப்பத்திற்காக யுத்தத்துக்கு வருகிறேன். நடக்கட்டு போ.
வாடா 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 வாடா. சின்ன கருப்பா காமாசுர அரக்கன் அழிந்து விட்டான்.
அண்ணா, வந்து விட்டார் அண்ணா.
இதுபோல எங்க அதர்மம் நடந்து கொண்டிருக்கிறதோ, எங்க ஆபத்து நடந்து கொண்டிருக்கிறதோ அங்கு சென்று உலக மக்களை எல்லாம் காக்க வேண்டும்.
உண்மை அண்ணா. சென்று அப்படியே கட்டும் அண்ணா.
தம்பி, இப்பொழுது இந்த ஊர் எல்லையில் வருகிற பொழுது கருப்பசாமி வருகின்றான், அவருக்கு காவு கொடுக்க வேண்டும் என்று கோழிச்சாவல் காவு கொடுத்தார்கள்.
அண்ணா
இருக்கக்கூடிய மக்கள், இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பன், கொல்லிமலை சின்ன கருப்பன் அருள் பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேருமுகளோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துவோம்.
உண்மை அண்ணா.
தம்பி, இப்பொழுது புறப்பட வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா.
நானும் அழகமலைக்கு, நீயே கொல்லிமலைக்கு சென்று வருகிற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வர வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா.
புறப்படு மகளா.
புறப்படுவோம் அண்ணா.
வாராரு ஐயா வாராரு, கருப்பசாமி வாராரு.
வாராரு ஐயா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரு ஐயா வாராரு, கருப்பசாமி வாராரு. வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் தாங்கி வாராரு. வீச்சருவாக இளையந்து வேகமாக வாராரு.
வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு.
வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வாராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வாராரு.
வாராரு ஐயா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
காடு மலை மேடுகளை கடந்து நடந்து வாராரு. கண்ணு மொழியே உருட்டு நாலு கருணை கொண்டு வாராரு. சிவகலவ ஓட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு.
ஏ சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்து இங்க வராரு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து எங்கே வாராரு. வாராரு யா வாராரு, கருப்பசாமி வாராரு. நல்லவ கெட்டவ ஜெயில பார்த்து பலன் கொடுக்க போறாரு. நல்லவ கெட்டவ ஜெயில பார்த்து பலன் கொடுக்க போறாரு.
அங்க போறாரு.
தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு.
ஏ தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு.
நேர்மையாக இருப்பவனை கைவிடவே மாட்டாரு. நேர்மையாக இருப்பவனை கைவிடவே மாட்டாரு. நேர்மையாக இருப்பவனை கைவிடவே மாட்டாரு.